வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இதை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகள் நமக்கு தென்படும் போதே முறையாக சிகிச்சை பெற்றுக்கொண்டு நாம் புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு இது வழிவகையாக இருக்கும். உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது கேன்சர் தான், இந்த புற்றுநோய் தான். ஸோ 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் வந்து புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் விந்துப்பை புற்றுநோய் இது எல்லாமே வந்து பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சைகளில் நமக்கு முக்கிய தடையாக இருக்கிறது என்ன அப்படின்னா நோய் கண்டறிதல் தான். புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதற்கான சிகிச்சைகளையும் தாமதம் ஏற்படும். இதன் காரணமாக சிகிச்சைக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சியை புற்றுநோய் செல்கள் வந்து அடைஞ்சிறதால புற்றுநோய் ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிக்க வேண்டியது மிக மிகமான ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பொதுவான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் போது நீங்கள் முறையாக சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டியது நல்லது. ஸோ அந்த அறிகுறிகளை விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக உங்களுக்கு பார்க்கப்படுது. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுது இந்த உடல் எடை குறையக்கூடிய நிகழ்வானது உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது நல்லது. நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போக வேணாம். உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டு கொள்ளாமல் விட்டுறக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. ஸோ எதிலுமே வந்து தாமதம் செய்யக்கூடாது. அப்போ கட்டிகள் வந்து புற்றுநோய் வந்து பார்த்தீங்கன்னா அது கட்டிகளாக தான் உருமாறும். அதனால் நீங்கள் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உடனே உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி வரலாம், தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக இருக்குமே, அது எப்படி கேன்சருக்கான சிம்டம்ஸாக மட்டும் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர்ந்து இருமல் ஏற்படலாம் அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்களில் ஆரம்பித்து 4 வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ந்து இருமல் ஏற்படுவது, அந்த இருமும் போது சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுவது, வறட்டு இருமல் ஏற்படுவது, சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மெடிசின்ஸ் எடுத்துமே அந்த இருமல் வந்து உங்களுக்கு தீரலை அப்படின்னா அது கேன்சர் சிம்டம்ஸ்க்கான ஒரு சான்சஸாக கூட இருக்கும். ஸோ நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல், அதாவது கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது அல்லது அளவு அதிகரிக்கிறது, சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். அதுவும் நீங்கள் ஒரு தோல் சார்ந்த மருத்துவ நிபுணரை அணுகுவது நல்லது. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது தோல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியா அப்படின்றத அவங்க உங்களுக்கு குறிப்பிடுவாங்க. அப்படி குறிப்பிடக்கூடிய பட்சத்தில் உடனே சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சிறுநீர் கழிக்க போறீங்க அல்லது தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது வந்து உங்களுக்கு சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வலியுடன் உங்களுக்கு வந்து இந்த சிறுநீர் வெளியேறுதல், கீழ் முதுகில் வந்து வலி ஏற்படுறது சிறுநீர் கழிக்கும் போது, இதெல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உடல் வலி கடுமையாக ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கேன்சர் சிம்டம்ஸாக கூட உங்களுக்கு இருக்கலாம். புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உடல் உறுப்புகளில் ப்ரெஷரை வந்து அந்த அழுத்தத்தை கொடுக்கறதால தான் இந்த மாதிரியான அதிகமான வலியை இது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. ஸோ உடலில் கடுமையாக வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ரொம்ப அலட்சியமாக இருக்க வேணாம். நீங்கள் என்னதான் ஓய்வு எடுத்தாலும் அந்த ஓய்வு வந்து உங்களோட உடல் வலியை உங்களுக்கு தீர்க்கலை அப்படின்னா உடனே அது வந்து ஒரு பெரிய நோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவனமோடு செயல்படணும். உடனே மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெஞ்செரிச்சல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னால பல பேர் அல்சர் இருக்கிறதால தான் நெஞ்செரிச்சல் இருக்குன்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு போகாமல் ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுறது அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம் தோன்றுவது, உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது நல்லது. தீவிர பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது நல்லது. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை வந்து உங்களுக்கு பாதிக்கும். அதனால இரவில் வந்து உங்களுக்கு வேர்க்குதுன்னா அதை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க.
உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. லூகேமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சர்மம் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படும். அதில் உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சர்மத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த தடிப்புகள் உண்டாகும். இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தினால சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளை ஒருவர் லேசாக எண்ணிவிடக்கூடாது. உடலில் தடிப்புகள் தோன்றுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தோல் நிபுணரை சந்தித்து அது மற்ற நோய்களுக்கான அறிகுறியா அல்லது தோல் சார்ந்த புற்றுநோய்க்கான ஒரு அறிகுறியாக இருக்கானதை செக் பண்ணிக்கணும். கண்களில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய கண்களை யாரோ குத்திவிட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான முக்கியமான ஒரு ஆரம்பக்கட்ட அறிகுறியாக இருக்கு. ஸோ இந்த அறிகுறிகளை பெரும்பாலான நபர்கள் தவிர்த்து விடுவாங்க. அதாவது மற்ற கண்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும், ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதால, கடுமையான கண்களுக்கு வேலை தரதால இந்த மாதிரி கண்களில் வலி ஏற்படுதுன்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நாமாகவே ஒரு முடிவுக்கு போகாமல் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஒரு கண் மருத்துவ நிபுணரை சந்தித்து அது நமக்கு கண்கள் சார்ந்த புற்றுநோய்க்கான அறிகுறியா அல்லது மற்ற ஏதாவது பிரச்சனையா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அடிக்கடி தலைவலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் உங்களுக்கு லேசாக இருக்கக்கூடிய தலைவலி படிப்படியாக அதிகரித்து தொடர்ந்து வரும் அப்படின்னா அது புற்றுநோய்க்கான ஒரு ஆரம்பக்கட்ட அறிகுறியாக இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலி அனுபவிக்கக்கூடிய நபர்கள் ஆரம்பத்திலேயே மருத்துவர் அணுகுவது அவசியம். ஏன்னா இது பிரெயின் டியூமர், அதாவது மூளை சார்ந்த புற்றுநோய்க்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பொதுவாக இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும் போது முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா பயப்படக்கூடாது. பீதி அடையாமல் இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்போது மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று இது தீவிரமாக உங்களுக்கு சிகிச்சை பெற்றுக்கொண்டு அதில் விடுபட வேண்டியது தான் நீங்கள் பார்க்கணும். ரொம்ப பயப்படக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்போதுமே உங்களுக்கு கேன்சர் சிம்டம்ஸ்க்காக இருக்கும் அப்படின்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அரிதிலும் அரிதாக இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேன்சர் 50 வருஷத்துக்கு முன்னாடி கேன்சர்னு சொன்னாலே அது பிளட் கேன்சர் மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம தான் கவனமாக இருக்கணும். அதனால் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இந்த அறிகுறிகள் தென்படும் போது அதிலிருந்து சிகிச்சை பெற்று நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.